பேரறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி திமுகவினர் அமைதி பேரணியாக சென்று அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் பேரறிஞரின் 57ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம சிகாமணி தலைமையில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்றனர். திமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பொன்முடி பங்கேற்று அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு நாளை முன்னிட்டு ஆலந்தூர் தெற்கு பகுதி திமுக சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பங்கேற்று அண்ணாவின் சிலைக்கு மரியாதை செலுத்தினார். அப்போது 12வது மண்டல குழு தலைவர் சந்திரன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரத்தில் அமைதி பேரணி நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan, mayor Mahalakshmi Yuvaraj, மாநில செயலாளர் தமிழ்ச்செல்வன், மாவட்ட பொருளாளர் சன் பிரான்ஸ் ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் பங்கேற்று அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பொன்னேரிக்கரை பகுதியில் உள்ள perarignar anna நினைவு தூண் பகுதியில் மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பேரறிஞர் அண்ணாவின் 57வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் அண்ணா சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஏராளமான திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் ராமஜெயம், மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் உமரி சங்கர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் SR ராஜா தலைமையில் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் பேரணியாக சென்று அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் காமராஜ், இந்திரன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மயிலாடுதுறை கேணிக்கரை பகுதியில் திமுக நகர செயலாளர் செல்வராஜ் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அருள்செல்வன், ஜெகவீர பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் அமைதி பேரணியில் பங்கேற்று அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்தனர்.